நடிகர் திலகம் சிவாஜியை கோபப்படுத்திய கண்ணதாசன் பாட்டு நடந்தது இதுதான். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 50-60களில் தமிழ் சினிமா இசையில் பல அர்த்தமுள்ள கருத்துள்ள கவித்துவமான பாடல்களை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன். பல திரைப்படங்களுக்கு வசனமும் எழுதியிருக்கிறார். எம்ஜிஆர், சிவாஜி உட்பட பலருக்கும் பல நூறு பாடல்களை கண்ணதாசன் எழுதியுள்ளார். காதலையும் கண்ணீரையும் கண்ணதாசன் பாடியது போல் யாரும் பாடவில்லை என்றே சொல்லலாம். அதனால்தான் காலங்கள் தாண்டியும் கண்ணதாசனின் பாடல்கள் இப்போதும் காற்றில் ஒலித்து கொண்டு இருக்கிறது. இந்நிலையில் கண்ணதாசனின் ஆழமான அர்த்தமுள்ள பாடல் ஒன்று சிவாஜி கணேசனுக்கு கோபத்தை ஏற்படுத்தியதை பற்றி இங்கே பார்க்கலாம். ஒரு பாடல் காலம் கடந்து நிற்க வேண்டுமெனில் நான்கு விஷயங்கள் மிகவும் முக்கியம். ஆழமான அர்த்தமுள்ள பாடல் வரிகள், அந்த வரிகளுக்கு ஏற்ப இசை, அதை புரிந்து கொண்டு பாடும் பாடகர், கடைசியாக அந்த பாடலின் உருவாக்கம். 1977ஆம் வருடம் வெளியான திரைப்படம் அவன் ஒரு சரித்திரம். இந்த படத்தில் சிவாஜி, மஞ்சுளா, காஞ்சனா, பண்டரிபாய் உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். இந்த படத்திற்கு எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைத்திருந்தார். இப்படத்திற்காக அம்மானை அழகுமிகு கண்மானை என்கிற பாடல் கண்ணதாசன் எழுதியிருந்தார். இந்த பாடலை டிஎம்எஸ் மற்றும் வாணி ஜெயராம் ஆகியோர் இணைந்து பாடியிருந்தனர். அம்மானை என்றால் படத்தின் கணக்குப்படி அந்த மானை. அடுத்து அந்த காலத்தில் பெண்கள் விளையாடும் ஒரு விளையாட்டு. இன்னொரு அம்மானை என்றால் வழிபாடு. மற்றொன்று அம்மானை என்றால் தாய் மாமனை குறிக்கும் ஒரு சொல் என அந்த வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. இப்படி அந்த பாடலில் அடுத்தடுத்து வரும் பல வார்த்தைகளுக்கு பல அர்த்தங்கள் வரும்படி கண்ணதாசன் எழுதியிருந்தார். அதாவது ஒரு தரமான இலக்கியத்தை அந்த பாடலில் அசால்ட்டாக கண்ணதாசன் படைத்திருந்தார். எம்.எஸ். விஸ்வநாதனும் அந்த பாடலுக்கு சிறப்பாக இசையமைக்க டிஎம்எஸ் தன் பங்குக்கு சிறப்பாக பாடிவிட்டார். ஆனால் இப்படத்தை எப்படி படமாக்குவது என படக்குழு யோசித்தது. ஒரு பூங்காவில் சாதாரணமாக இப்பாடலை எடுக்க திட்டமிட்டார். இது சிவாஜிக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. கண்ணதாசன் எவ்வளவு அழகாக இந்த பாடலை எழுதியுள்ளார், மற்ற எல்லோரும் அவர்களின் வேலையை சிறப்பாக செய்துள்ளனர். எனவே இப்பாடலை நன்றாக படமாக்காமல் கொடுத்து விடாதீர்கள் என சொன்னாராம். ஆனால் அவர்களோ வாங்க பார்த்துக்கலாம் என சொல்லி அவரை சம்மதிக்க வைத்து அவர்கள் நினைத்தது போலவே மிகவும் சாதாரணமாக அப்பாடலை படம் பிடித்துள்ளனர். இறுதியில் அந்த பாடலை பார்த்த சிவாஜிக்கு அதை எடுத்த விதம் பிடிக்காமல் இயக்குனரை கடிந்து கொண்டாராம். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் காதல், சோகம், தத்துவம், விரக்தி, கண்ணீர், அழுகை அப்படின்னு எந்த சூழ்நிலைக்கேற்ற பாடல்களை கேட்டாலும் அர்த்தம் பொதித்த பாடல் வரிகளை அவர் அசால்ட்டா எழுதி கொடுத்துருவாரு. அது போன்றுதான் இந்த பாடலும். 1950-60களில் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் மற்றும் ஜெமினி கணேசன் போன்ற பல முன்னணி நடிகர்களுக்கும் நிறைய பாடல்களை எழுதியிருக்காரு. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.